வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. தாங்கள் தீர்மானித்திருந்தபடி அபிமன்யு வியூகத்தை உடைத்த பாகத்தில் அவனை பின்தொடர்ந்து பாண்டவர்கள் நுழையப் போனார்கள். அதைக் கண்டு திருதராஷ்டிரனுடைய மருமகனும் மகா பராக்கிரமசாலியுமான சிந்து தேச ராஜனுமான ஜெயத்ரதன் பள்ளத்தாக்கில் யானை இறங்குவதைப் போல பாண்டவர்கள் மேல் படையுடன் பாய்ந்தான். அவனுடைய தைரியத்தையும் சமயத்துக்கு தகுந்தபடி யோசித்து செய்த சாதுரியத்தையும் பார்த்த கௌரவ சேனை மறுபடியும் தைரியம் கொண்டது. ஜெயத்ரதன் பாண்டவர்களை தடுத்த இடத்தில் படை வீரர்கள் பலமாக கூடினார்கள். வியூகத்தின் பின்புறம் மறுபடியும் மூடப்பட்டது. சிந்துராஜனுடைய வெள்ளிப்பன்றிக் கொடியை பார்த்து கௌரவசேனை உற்சாகமடைந்தது. அபிமன்யுவினால் உண்டாக்கப்பட்ட வியூக உடைப்பு அடைக்கப்பட்டு மறுபடியும் நன்றாக ஒன்று சேர்த்து பூர்த்தி செய்யப்பட்டது. யுதிஷ்டிரன் ஒரு பல்லடத்தை பிரயோகித்து ஜெயத்ரதனுடைய வில்லை அறுத்தான். கண் கொட்டுவதற்குள் அவன் வேறு வில்லை எடுத்து பத்து பாணங்களை தர்மபுத்திரன் மேல் வீசினான். பீமசேனன் ஜெயத்ரதனுடைய வில்லை, தேரின் கொடி, குடை எல்லாவற்றையும் பாணங்களால் நாசம் செய்து பூமியில் தள்ளினான். சிந்துராஜன் தயங்காமல் மறுபடியும் வேறு வில்லை எடுத்து பீமனுடைய வில்லை அறுத்துத் தள்ளினான். பீமனுடைய தேர்க்குதிரைகளையும் வீழ்த்தினான். பீமசேனன் தன் தேரினின்று இறங்கி சாத்தியகியின் தேரில் ஏற வேண்டியதாயிற்று. இவ்வாறு ஜெயத்ரதன் மிகுந்த சாமர்த்தியமாக வியூக உடைப்பை உடனே அடைத்துவிட்டு பாண்டவர்கள் உள்ளே நுழையாமல் செய்துவிட்டான். அபிமன்யு சகாயமின்றி நின்றான். கௌரவ சேனைக்குள் புகுந்த சுபத்ரா புத்திரன் தன்னை எதிர்த்த வீரர்களையெல்லாம் வீழ்த்தினான். தனியாக நின்ற அவனை எதிர்க்க வந்தவர்கள் அனைவரும் சமுத்திரத்தில் புகுந்த நதிகளைப் போல இருந்த இடம் தெரியாமல் மறைந்தார்கள். துரியோதனனுடைய குமாரன் லக்ஷ்மணன் என்பவன் மிகவும் காந்தியும் வீரமும் கொண்ட பாலன். அனைவரும் பின்வாங்கிய போது அவன் பயமின்றி அபிமன்யுவை எதிர்க்க வந்தான். அதை கண்டவுடன் புறங்காட்டிச் சென்று கொண்டிருந்த பல கௌரவ வீரர்கள் திரும்பி வந்து துரியோதனனுடைய குமாரனுக்கு சகாயமாக நின்று போர் புரிந்தார்கள். மலை மேல் மழை பெய்வதைப் போல அபிமன்யு பேரில் அம்புகள் பொழிந்தார்கள். துரியோதனனுடைய மகன் லக்ஷ்மணன் மிக்க பராக்கிரமத்துடன் போர் புரிந்தான். முடிவில் சுபத்ரா குமாரன் எய்த ஒரு பல்லடம் சட்டை முறித்த பாம்பைப் போல லக்ஷ்மணனை தாக்கிற்று. அழகிய மூக்கும் புருவங்களும் பளபளவென்று கூந்தலும் குண்டலங்களும் பொருந்திய அந்த வீரன் இறந்து வீழ்ந்தான். கௌரவ சேனையில் துயரச் சத்தம் கிளம்பிற்று. இந்த பாதகனான அபிமன்யுவை கொல்லுங்கள் என்று துரியோதனன் உரக்கக் கத்தினான். துரோணர், கிருபர், கர்ணன், அசுவத்தாமன், பிரகத்பலன், கிருதவர்மன் ஆகிய ஆறு மகாரதர்களும் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டார்கள்.
துரோணர் கர்ணனை நெருங்கி, இவனுடைய கவசத்தை உடைக்க முடியாது. சரியாகக் குறி பார்த்து குதிரைக் கடிவாளங்களை அறுத்து விடு. பின்புறத்திலிருந்து இவன் மேல் ஆயுதப் பிரயோகம் செய் என்று சொன்னார். சூரியகுமாரனும் அவ்வாறே செய்தான். பின்புறத்திலிருந்து விடப்பட்ட அம்புகளால் அபிமன்யுவுடைய வில் அறுக்கப்பட்டது. குதிரைகளும் சாரதியும் கொல்லப்பட்டு அபிமன்யு தேர் இழந்தவனாக வில் அற்றவனாகச் செய்யப்பட்டான். க்ஷத்திரிய சௌளர்யத்தின் மனித அவதாரமே போல் அபிமன்யு அந்தச் சமயம் கத்தியும் கேடயமும் கையில் எடுத்துக் கொண்டு நின்றான். அவன் அப்போது காட்டிய சாமர்த்தியம் யுத்த களத்தில் உள்ள வீரர்களுக்கெல்லாம் வியப்பு உண்டாக்கிற்று. தன்னை ஒன்று போல் கூடி எதிர்த்த அனைவரையும் கத்தி சஞ்சாரம் செய்து தாக்கினான். தரையில் கால் வைத்து நிற்காமல் ஆகாயத்தில் பறந்து யுத்தம் செய்பவனைப் போலக் காணப்பட்டான். துரோணர் அபிமன்யுவின் கையிலிருந்த கத்தியை ஒரு பாணத்தால் வெட்டினார். கர்ணன் கூர்மையான அம்புகளைச் செலுத்தி அவன் கேடயத்தைச் சிதற அடித்தான். உடனே அபிமன்யு ரதத்தின் சக்கரத்தைக் கழற்றிக் கையில் எடுத்துக் கொண்டு சுதர்சனத்தை எடுத்து நிற்கும் மகாவிஷ்ணுவைப் போலவே விளங்கினான். தேர்ச் சக்கரத்தில் இருந்த புழுதி அவன் உடல் மேல் படிந்து அவன் சுபாவமான அழகு இன்னும் அதிகமாகப் பிரகாசித்தது. இரண்டாவது ஜனார்த்தனனைப் போல அபிமன்யு க்ஷண காலம் பயங்கரமாகப் போர் நடத்தினான். பிறகு சேனை முழுவதும் அவனைத் தாக்கி அவன் கையிலிருந்த தேர்ச் சக்கரம் துண்டு துண்டாகச் செய்யப்பட்டது. துச்சாதன புத்திரன் அச்சமயம் கதையை எடுத்துக் கொண்டு அபிமன்யுவைத் தாக்க வந்தான். அபிமன்யுவும் கதாயுதம் எடுத்துக் கொண்டு இருவரும் ஒருவரையொருவர் அடித்துக் கொண்டு போர் துவக்கினார்கள். இருவரும் கீழே விழுந்தார்கள். பிறகு துச்சாதனன் குமாரன் முதலில் எழுந்தான். சுபத்திரா குமாரன் எழுந்து கொண்டிருக்கும் சமயத்தில் அவன் தலையில் துச்சாதனனுடைய குமாரன் கதாயுதத்தால் அடித்தான். பல பேர்களை ஒருவனாக இருந்து எதிர்த்தும் யுத்தம் செய்த சிரமத்தாலும் மயக்கமடைந்திருந்த அபிமன்யு அந்த அடிக்கு இரையாகி உயிரிழந்தான். தாமரை ஓடையை யானை கலக்குவதைப் போல பெரும் கௌரவச் சேனையைக் கலக்கிய சுபத்திரா புத்திரனை பலர் சேர்ந்து கொண்டு இவ்வாறு கொன்றார்கள் என்று சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்குச் சொன்னான். அவ்வாறு கொல்லப்பட்ட அபிமன்யுவை உம்மைச் சேர்ந்தவர்கள் சூழ்ந்து கொண்டு காட்டு வேடர்களைப் போல கூத்தாடி சந்தோஷப்பட்டார்கள். உண்மை வீரர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் ஒழுகிற்று. ஆகாயத்தில் பறந்து வட்டமிட்டுக் கொண்டிருந்த பறவைகள் இது தர்மமல்ல, தர்மமல்ல என்று அலறிச் செல்வதைப் போல சப்தமிட்டன. கௌரவ வீரர்கள் அபிமன்யு வதத்தைப் பற்றி மகிழ்ச்சி அடைந்து சிம்மநாதம் செய்தார்கள். திருதராஷ்டிரனுடைய மகன் யுயுத்சு மட்டும் மிகுந்த கோபம் கொண்டவனாக, இது தகாது. யுத்த தர்மத்தை அறியாத க்ஷத்திரியர்களே, வெட்கப்படுவதற்குப் பதில் சிம்மநாதம் செய்கிறீர்கள். பெரிய அதர்மத்தைச் செய்துவிட்டு நெருங்கி நிற்கும் அபாயத்தை அறியாமல் மூடர்களைப் போல சந்தோஷப்படுகிறீர்கள் என்று சொல்லி ஆயுதத்தை எறிந்துவிட்டு உத்தரங்கத்திலிருந்து விலகினான். யுயுத்சு தர்மத்திற்குப் பயந்தவன். அவன் பேச்சு கௌரவர்களுக்குப் பிடிக்கவில்லை.